எக்கு நேற்று எடுத்து ஹேச்சிங் கீழே வச்சுருந்தோம். அதை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா 17வது நாள் காடை முட்டை நம்ம கீழே எடுத்து நேற்று ஹேச்சிங் வச்சது. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்ஸு நைட்லேருந்து பொறிக்க ஆரம்பிச்சது. பார்த்திங்கன்னா சிக்ஸு பொறித்து நம்ம கீழே, ஏன்னா அந்த மட்டை முட்டையெல்லாம் போய்ட்டு அதை கொத்துது அப்படின்ற டிஸ்டர்ப் பண்ணுறதுனால நம்ம இங்கிட்டு அட்டை வச்சு தடுத்து நம்ம இங்கிட்டு வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா இப்போ தான் ஒரு சிக்கு வெளியில் வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ தான் ஒரு சிக்கு இப்போ தான் ஹேட்ச் ஆகி வெளில வந்திருக்கு ஓட்டோட. அது மாதிரி பொறிக்க பொறிக்க நம்ம ஓட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். நம்ம பொறிச்ச ஓட்டெல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணி வச்சுருங்க. கொஞ்சம் நல்லா ஸ்பேஸ் கிடைக்கும். அதனால் நான் பொறிக்க பொறிக்க எல்லாத்தையும் ஓட்டெல்லாம் எடுத்துடணும். இதெல்லாம் இப்போ ஹேட்ச் ஆகிறதுக்காண்டி இருக்குது. எல்லாமே மூக்கு போட்டிருக்கு. அப்படியே இன்றைக்கி நைட்டுக்குள்ளே உங்களுக்கு எல்லாமே ஹேட்ச் ஆகி முடிஞ்சிடும். நம்ம ஹேட்ச் ஆகி ஹேட்ச் ஆகி இங்கிட்டு தடுத்துருக்கோம். அது மற்ற முட்டைங்களை போய்ட்டு அது மேலே ஏறி விழுகிறது அது மாதிரி பண்ணுது. அதனால் நம்ம தனியாக இது பண்ணி வச்சிட்டோம்னா உங்களுக்கு எல்லா முட்டையுமே ஹேட்ச் ஆகிக்கும். ஏன்னா அடுத்து போய்ட்டு மூக்கு போட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணிவிட்டு தள்ளி விட்டுறது. அதனால் நம்ம இதெல்லாம் இப்போ இதாகிட்டுருக்கு. ஓகே, அடுத்து நம்ம நைட்டு போல் பார்க்கலாம் எவ்வளோ சிக்கு மொத்தமாக பொரிச்சிருக்குன்ட்டு. இன்றைக்கி 17வது நாள், நம்ம நாளைக்கு வரைக்கும் பார்க்கலாம். மொத்தம் 18 நாள் கடைக்கு. டோர் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கனால இப்போ அலாரம் அடிக்குது. ஓகே, நம்ம நைட் போல் பார்க்கலாம். இந்த சிக்கை எடுத்து இங்கிட்டு மாற்றிடுவோம்.